Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனம். வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோடே அவர் தமது தூதர்களை அனுப்புவார். அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும் நாலு திசைகளிலும் இருந்து கூட்டி சேர்ப்பார்கள். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த கடைசி நாட்களில் என்னென்ன சம்பவிக்கும் என்று அநேக காரியங்கள் ஆண்டவர் சீசர்கள்ட்ட சொல்வதை பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒவ்வொன்றாக நாம் தியானிக்க ஆண்டவர் உதவி செய்தார். சீசர்கள் வந்து ஆண்டவர்கிட்ட கேட்குறாங்க, ஆண்டவரே, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன, எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டபோது தான் அநேக காரியங்கள் ஆண்டவர் சொல்கிறார். இன்ன நாளில் நாம் தியானிக்க இருப்பது, வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோடே அவர் தமது தூதர்களை அனுப்புவார். அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும் நாலு திசைகளிலுமிருந்து கூட்டி சேர்ப்பார்கள். ஆமென். பாருங்க, இது கடைசி காலம், இனி காலம் செல்லாது. அதாவது தூதர்கள் வந்து எக்கால சத்தத்தை வா அந்த எக்காலத்தை வாயில வச்சு, அந்த ட்ரம்பட்டை வாயில வச்சு ஊதுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஊதுறதுக்கு ஆண்டவர் ஓகேன்னு உடனே ஊத ஆரம்பிப்பாங்க. அதான் அதுக்கு அப்படியே ஆயத்தமாக இருக்காங்க தூதர்கள் பரலோகத்தில். பாருங்க, அந்த வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோடே அவர் ஓகேன்னு சொன்னதுமே எக்கால சத்தத்தை தொனித்த உடனே அவர் தமது தூதர்களை அனுப்புவார். தூதர்களை அனுப்புறாரு. எப்படின்னா, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை. என்ன அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாம் யாரு? கர்த்தர் நமக்குன்னு விலையேற பெற்ற வேத புஸ்தகத்தை, பொக்கிஷத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வேத புஸ்தகத்தில் எழுதப்பட்ட காரியங்கள் சத்தியத்தை சத்தியமாய் நடக்கிறவர்கள், சத்தியத்தின்படி நடக்கிறவர்கள் மாத்திரமே தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள். நாம் மற்ற எந்த விதத்திலும் நாம் நம்மளை நியாயப்படுத்த முடியாது. அவர் நமக்கு சத்தியத்தை கொடுத்திருக்கிறார். இந்த வசனத்தின்படி நடந்தியா, வசனம்தான் நம்மளை நியாயம் தீர்க்கும். வசனத்தின்படி நாம் நடக்க ஒப்பு கொடுத்து அர்ப்பணிக்கும் போது அதனால் வரும் பாடுகள், நிந்தைகளை, அவமானங்கள், நெருக்கங்கள் எதா இருந்தாலும் பொறுமையோடு சகிக்கிறவர்களை தான் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் என்று ஆண்டு சொல்லுகிறார். அப்ப அவர் தூதர்களை அனுப்புகிறார். அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களை எங்கிருந்து? வானத்தின் ஒரு முனை தொடங்கி பூமியின் கடாந்தத்தை, அதாவது வானத்தில் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும், நாலு திசைகளிலுமிருந்து கூட்டி சேர்ப்பார்கள். அந்த தூதர்கள் என்ன பண்ணுவாங்களாம், வானத்தின் அந்த அந்த கட்டாந்திரத்தில், இந்த கட்டாந்திரத்தில் தான் அந்த அதுக்கு ஆயிரம் ஆப்போசிட்டு, அந்த கடாந்திர நாலாம் திசைகளிலிருந்து ஒரு செகண்டில் இந்த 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 கூட்டி சேர்க்கிற அந்த காரியங்கள் கண்ணுமைக்கு நேரத்தில் இப்படின்னு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நடக்கும். அப்படியே மின்னல் எப்படி அப்படி தோன்றி இம்மீடியட்டாக மறையுதோ அந்த கண்ணுமைக்கிற நேரத்தில் இதெல்லாம் நடக்கும் என்று ஆண்டு சொல்லுகிறார். பாருங்க, இவ்வேளையில் இந்த வசனத்தின் மூலம் நாம் என்ன, நாம் ஆண்டவர் ஆவியானவர் இவ்வேளையில் உங்களோடும் என்னோடும் பேசிக்கொண்டிருக்கிறார் என்றால், இது கடைசி காலம், இனி காலம் செல்லாது. எக்கால சத்தத்தை வாயில வைத்து ஊதுவதற்கு ரெடியாக தூதர்கள் ரெடியாக இருக்கிறார்கள். ஆண்டவர் சொன்ன அடுத்த நிமிஷமே அவர் எக்கால சத்தத்தை ஊதுவாங்க. ட்ரம்பட் சவுண்டு கேட்டதுமே தூதர்கள் அப்படியே அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களை கூட்டி சேர்ப்பதற்கு ஆயத்தமாகி ஒரு செகண்ட்ல இந்த உலகத்தில் எந்தெந்த மூலையில் நாலாம் மூலையில் இருந்து தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் எங்கிருந்தாலும் கூட்டி சேர்க்க வல்லவராக இருக்கிறார்கள். நாம் அந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் லிஸ்டில் நாம் இருக்கிறோமா? நாம் நம்மளை நாமே ஒப்பு கொடுப்போம். நாம் நம்மளை நாமே அர்ப்பணிப்போம். பாருங்க, இது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தின் பதினோரு மாதங்களை அற்புதமாய் முடிக்க கிருபை செய்தார். இந்த பன்னெண்டாவது மாதம் கடைசி மாதத்துக்குள் நம்மளை வழி நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். எத்தனையோ இந்த வருஷத்தின் துவக்கத்திலிருந்து இந்த நாள் வரை நாம் எவ்வளோ பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள், நெருக்கங்கள், போராட்டங்கள் எவ்வளோ சந்தித்திருப்போம். ஆனாலும் ஆண்டவர் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மளை கரம் பிடித்து நடத்தி வந்திருக்கிறார். அவருக்கு நன்றி சொல்லும் விதமாக நாம் நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் எந்த அளவுக்கு ஆண்டவருக்கு நம்மளை அர்ப்பணித்திருக்கிறோம், வசனத்தின்படி நாம் எந்த அளவுக்கு கீழ்ப்படிந்து நடந்திருக்கிறோம், நாம் அவருக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களாக இருக்கிறோமா? இன்னும் நாம் சுயத்திலே, நாம் சுய சித்தத்தின்படி சுய விருப்பத்தின்படி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இல்லை, என்னுடைய விருப்பம் ஏக்கம் எல்லாமே ஆண்டவரே அப்பா உமக்குத்தான் ஆண்டவரே, உம்முடைய இருதயத்தின் ஏக்கம் என்னுடைய ஏக்கமாக மாறட்டும் என்று நாம் நம்மளை நாமே அர்ப்பணித்திருக்கிறோமா? நாம் நம்மளை நாமே ஒரு தடவை ஆராய்ந்து பார்ப்போம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க, பார்த்து கொண்டிருக்க உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் இவ்வேளையில் பேசி கொண்டிருக்கிறார். இந்த வசனத்தின் மூலம் நாம் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம், ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்க கர்த்தாவே ஆண்டவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, அன்பு நேசர பரம தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தின் மூலம் ஆண்டவரே அப்பா, அந்த அதிகாலை வேளையில் ஆண்டவரே நீர் எங்களோடு பேசி கொண்டிருக்கிற ஆண்டவரே அப்பா, இந்த நவம்பர் மாதம் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே முடித்து ஆண்டவரே டிசம்பர் மாதத்துக்குள் ஆண்டவரே ஆறாம் தேதியை காண கிருபை செய்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தின் பதினோரு மாதங்களை அற்புதமாக முடித்து ஆண்டவரே இந்த பன்னிரெண்டாவது மாதம் கடைசி மாதம், இந்த வருஷத்தின் கடைசி மாதம் ஆறாம் தேதியை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வருகிற கிருபைக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா. கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறோம். கண்ணீரோடு கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் எங்கோ எப்படியோ இருந்த எங்களை தேடி வந்து எங்களை தேடி வந்து ஆண்டவரே நீர் அப்பா உமக்கென்று அழைத்து வேறு பிரித்து உம்முடைய பிள்ளையாய் எங்களை தேர்ந்தெடுத்திருக்கிற, உம்முடைய விலையேறப்பட்ட ரத்தத்தினாலே எங்களை மீட்டெடுத்திருக்கிற ஆண்டவரே அப்பா ஆண்டவரே விலையேறப்பட்ட ரட்சிப்பை எங்களுக்கு தந்திருக்கிற ஆண்டவரே, இந்த மட்டும் நீர் எங்களை நடத்தி வருவதற்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களுக்காக உம்மையே ஜீவபலியாக கொடுத்தீரே, உமக்காக நாங்கள் என்ன செய்தோம் ஆண்டவரே. அப்பா எங்களே முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய இருதயத்தின் ஏக்கம் விருப்பம் என்னுடைய விருப்பமாக மாறட்டும் ஆண்டவரே. என் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே. உம்மாலே தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே என்னை அப்படி மாற்றுங்கப்பா. ஆண்டவரே இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே நீர் ஆண்டவரை செலக்ட் பண்ண பிள்ளைகள், நீர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள், தெரிந்து கொண்ட பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தா எக்கால சத்தம் துணிக்கும் போது ஆண்டவரே தூதர்கள் வந்து அப்பா வானத்தின் ஒரு முனை தொடங்கி மறுமுனை மட்டும் நாலா திசைகளிலிருந்தும் ஆண்டவரே தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களை கூட்டி சேர்க்கும் போது ஆண்டவரே எங்களை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அதில் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே கூட்டி சேர்க்கிற ஆண்டவரே அப்பா அந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை ஆண்டவரே கூட்டத்திலே அப்பா எங்களை நீர் ஆண்டவரே தெரிந்தெடுத்து எடுத்து பிரித்தெடுத்து ஆண்டவரே வேறு பிரித்து எடுங்கப்பா, வேறு பிரித்து எடுங்கப்பா. உலகத்துக்கு ஒத்த வேச தெரியாதபடி அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே நீங்கள் வேறு பிரித்து எடுங்கப்பா. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா. எங்களே முழுவதுமாக தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமான பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரமும் மறவாதே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.